Hi viewers, welcome to my YouTube channel Valuable Moments with A K. நான் உங்கள் அருண் கார்த்திக் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம எங்கே விசிட் பண்ணியிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா அர்ச்சுனேஸ்வர் டெம்பிள். இது ரொம்ப ஒரு பழமையான ஒரு சிவன் கோயில். இது எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்போ உடுமலைப்பேட்டை டு பழனி போகிற வழியில் மடத்தக்குளம்னு ஒரு இடம் இருக்குது. அங்கேருந்து ஒரு five to ten minutes Kaniyur, கனியூர்லேருந்து right கடத்தூருங்க. கடத்தூரில் தான் அந்த கோயில் வந்து லொக்கேட் ஆகிருக்குது. கடத்தூர் சிவன் கோயில்னு கேட்டால் எல்லாருமே சொல்லுவாங்க. அந்தளவுக்கு வந்து இது ரொம்ப ஒரு ஏன்சியண்ட்டான டெம்பிள் இது. இன்றைக்கி அதுக்கு தான் நம்ம இன்றைக்கி விசிட் பண்ண வந்திருக்கிறோம். இது ஆக்சுவலாக வந்து ரொம்ப ஒரு பழமையான ஒரு சிவன் கோயிலுங்க. இந்த கோயிலுக்கு அப்படியே ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட்டில் அமராவதி தீர்த்தம் வந்து அமைஞ்சிருக்குது. இங்கே வந்து எச்சரிக்கை போர்டு வச்சுக்கிறாங்க. நம்ம குழந்தைங்க ஃபேமிலியோடலாம் அங்கே போகும்போது ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூராக போகணும். ஏன்னா தண்ணி அதிகமாக வர காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா இழுத்துட்டு போகிறக்கோ இல்லை வந்து இந்த குழிகளெல்லாம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குங்கிறதுக்காக அந்த பாதுகாப்பு நோட்டிஃபிகேஷன் பலகை வச்சுக்கிறாங்க. அதை நம்ம படித்து பயன்படுத்துறது வந்து ரொம்ப நல்லது. இந்த கோயிலோட மூலவர் பார்த்திங்கன்னா அர்ச்சுனேஸ்வரர்னு சொல்லுவாங்க. அப்புறம் மருதவன ஈஸ்வரர், திருமருதுடையூர், அப்புறம் மருந்தீஸ்வரர் டெம்பிள், இந்த மாதிரி வந்து பேர்கள் சொல்லி அழைப்பாங்க. இப்போ கடத்தூர் சிவன் கோயில்னு சொன்னாலே எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். இது ஏன்னா வந்து ரொம்ப ஒரு பழமையான ஒரு சிவன் கோயில். இங்கே வந்து விசேஷம் பார்த்திங்கன்னா மகா சிவராத்திரி, மாத சிவராத்திரி, அப்புறம் சிவனோட எல்லா விசேஷங்களுக்கும் இங்கே சிறப்பு பூஜை வந்து நடைபெறும். அப்போ மக்கள் அதிகமாக வருவாங்க. இப்போ அதோட ஓப்பனிங் அண்ட் க்ளோசிங் டைம் பார்த்திங்கன்னா காலையில் ஆறு டு எட்டு, சாயங்காலம் நாலு டு ஆறு. Pradhosam இந்த மாதிரி முக்கிய பூஜைகள் இருக்கிறப்போ செவன் தேர்ட்டி வரைக்கும் வந்து கோயில் எக்ஸ்டெண்ட் பண்ணி வைக்கிறாங்க. இங்குள்ள சிவன் வந்து சுயம்புலிங்கமாக அருள் பாலிக்கிறாருங்க. சூரிய ஒளி ரிஃப்ளெக்ஷன் இந்த கோயில் இருக்குது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கோயிலோட தீர்த்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்தல தீர்த்தம் பார்த்தீங்கன்னா அமராவதி. அந்த அமராவதி ஆற்றிலிருந்து அந்த டைமில் ஏர்லி மார்னிங் வந்து சூரியன் ரெஃப்ளெக்ஸ் ரைஸ் ஆகும்போது பார்த்தீங்கன்னா அதோட சூரிய ஒளி அமராவதி வாட்டரில் பட்டு அந்த கோயில் அப்படியே ரிஃப்ளெக்ட் சிவலிங்கத்துக்கு மேலே ரிஃப்ளெக்ட் ஆகும். இது இந்த கோயிலோட வந்து ஒரு ஸ்தல வரலாறு, ஒரு கட்டடக்கலைக்கு வந்து ஒரு சிறந்த எடுத்துக்காட்டுன்னே சொல்லலாம். ஏன்னா இந்த கோயில் பார்த்திங்கன்னா ஒரு சோழர் காலத்தில் வந்து கட்டப்பட்ட ஒரு பழமையான கோயில்.
நீங்கள் உள்ளே வந்து இந்த கோயிலை வந்து விசிட் பண்ணிங்கனாலே தெரியும், இங்கே இருக்கிற ஒரு கட்டிடக்கலையாகட்டும், சிற்பங்களாகட்டும், ஸ்தல விருட்சமாகட்டும், அந்த ஒவ்வொரு சன்னதி வந்து அமையப்பட்டிருக்கிற இடமாகட்டும், ரொம்பவே ஒரு குட் வைப்பாக இருக்கும். ஏன்னா வந்து இது சோழர் காலத்தில் கட்டப்பட்ட ஒரு மிக மிக பழமையான கோயில். இங்கே உள்ளே நம்ம வந்ததுமே பார்த்திங்கன்னா கன்னி மூலையில் தல விநாயகர் என்கிற வலம்புரி விநாயகருக்கு தனி சன்னதி வந்து அமைக்கப்பட்டிருக்கு. வாயு மூலையில் சுப்பிரமணிய சுவாமிக்கு தனி சன்னதி அமைக்கப்பட்டிருக்கு. அருகில் சண்டிகேஸ்வரருக்கும் தனி சன்னதி ஈசானிய மூலையில் அமைக்கப்பட்டிருக்காரு. ஸோ இந்த கோயிலில் சிவன் சன்னதிக்கு நேராக பார்த்தீங்கன்னா ஒரு அழகிய நந்தி வந்து ஒரு அமைக்கப்பட்டிருக்குது. அப்புறம் சிவன் கருவறையிலிருந்து தெற்கு தெற்கு பக்கத்தில் பளிங்குக்கல்லால் ஆன தட்சிணாமூர்த்தி வந்து நம்மளுக்கு காட்சியளிக்கிறாரு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஆக்சுவலாக வந்து பளிங்குக்கல்லால் ஆன தட்சிணாமூர்த்தி. மேற்கு பக்கத்தில் மகாவிஷ்ணு அருள்பாலிக்கிறார். சிவன் சன்னதிக்கு முன் கிழக்கு வாசலில் நம்மளுக்கு முப்பத்தாறு அடி ராஜகோபுரம் வந்து அமைக்கப்பட்டிருக்குது. இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப ஒரு ஏன்சியண்ட்டான ஒரு கல்வெட்டால் அமைக்கப்பட்ட கோயில்னே சொல்லலாம். இதில் நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு ஜூம் பண்ணுற பாருங்கள். இது ரொம்ப ஒரு ஏன்சியண்ட்டான கோயில். இந்த எல்லா செவத்துலேயும் பார்த்தீங்கன்னா கல்வெட்டு இருக்கும். ஏன்னா அது சோழர் காலத்தில் வந்து நம்ம அந்த கட்டப்பட்ட ஒரு கட்டிடக்கலை அப்படிங்கிறதுனால கல்வெட்டுகள் அதிகப்பட்டு இருக்கும். ஸோ இந்த கோயிலில் ஸ்பெஷலெல்லாம் பார்த்தீங்கன்னா இதுதாங்க. இது ஆக்சுவலாக இந்த அமராவதி ஆறு மேற்கிலிருந்து வடக்கு பாகமாக வந்து அப்புறம் கிழக்கு நோக்கி ட்ராவல் ஆகுதுங்க. இதோட ஸ்பெஷலே பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி சூரிய ஒளி வந்து ரிஃப்ளெக்ட் ஆகிறது தான். இதில் என்ன இன்னும் ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா உத்தராயணம் காலம்னு சொல்லுவாங்க, அப்புறம் தட்சிணாயன காலம்னு சொல்லுவாங்க. அந்த டைமில் கூட வந்து இதோட ஒளி வந்து டைரெக்டாக சிவலிங்கத்து மேலே படுற அளவுக்கு இந்த கட்டிடக்கலை இருக்குதுங்க. அதுதான் இந்த கோயிலோட ரொம்ப ஒரு ஸ்தல சிறப்புன்னே சொல்லலாம்.
ஸோ அந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா இங்கே க பார்த்துட்டு இருக்கிற நம்ம தட்சிணாமூர்த்தி வந்து அப்போவே வந்து காசிலிருந்து கொண்டு வரப்பட்ட பளிங்கு கற்களால் வந்து இவரோட சிலை வந்து உருவப்படுத்தப்பட்டிருக்குது. ஸோ அப்புறம் அந்த கோயிலோட இன்னொரு ஸ்பெஷல் என்ன பார்த்தீங்கன்னாங்க, அப்போது அந்த காலத்துலேயே பார்த்தீங்கன்னா அப்போவே சைனவ வைணவ இந்த பாகுபாடின்றி மேற்கு பக்கத்தில் விஷ்ணுவுக்கு வந்து ஸ்தலம் அமைக்கப்பட்டு உருவாக்கிக்கிறாங்க. அதுக்கப்புறம் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் இருக்கிற மாதிரியே சுவாமி, அதாவது வந்து கருவறை சுவாமிக்கு வலது பக்கம் பார்த்தீங்கன்னா கோமதி அம்மன் ஆலயம் இடம்பெற்றிருக்குது. ஸோ இது வந்து இந்த கோயிலோட வந்து ஒரு தனி சிறப்புன்னே சொல்லலாம். ஸோ அப்புறம் மேலே வந்து இன்னொரு சிறப்பு பார்த்தீங்கன்னா இந்த ஊருக்கு வந்து கட இந்த ஆக்சுவலாக இந்த ஊரோட பேர் வந்து கடத்தூருங்க. இந்த ஊரோட பேர் கடத்தூர்னானதுக்கு பல காரணங்கள் சொன்னாலும் அதில் ஒரு காரணங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ பஞ்சபாண்டவர்கள்னு சொல்லக்கூடிய அஞ்சு பேர் வந்து இப்போ அவங்களோட வனவாச காலத்தில் வந்து இந்த ஊரில் வந்து இருந்ததாகவும் அவங்கள வந்து கண்டுபிடிக்க அந்த ஊரில் இருக்கிற மாடுகளெல்லாம் கொண்டு போய் மறுக்கரையில் வந்து அடைத்து வைத்ததாகவும் கூறப்படுகிறது. அதுக்குத்தான் வந்து இந்த இடத்தோட பேர் வந்து காரைத்தெழுவுன்னு சொல்கிறாங்க. இது அப்படியே காலப்போக்கில் மருவி கடத்தூருங்கிறது ஒரு பேர் மாதிரி உருவாயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி இங்கே நம்மளால் கேள்விப்பட முடியுது. ஸோ இந்த கோயில் வந்து இன்னும் சொல்லப்போனால் பத்தாம் நூற்றாண்டில் விக்ரம சோழ தேவன் அவர்களால் வந்து கட்டப்பட்ட ஒரு பழமையான சிவன் கோயிலுங்க. இப்போ நான் வந்து இந்த கோயில் வந்து விசிட் பண்ண ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் டு ஃபைவ் டைம்ஸ் இந்த கோயிலுக்கு வந்துருக்கேன். ரொம்ப ஏன்ஷியண்ட்டான கோயில் இது. எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ரொம்ப ஒரு பழமையான ஒரு ஏன்ஷியண்ட்டான வந்து ஒரு கோயிலுக்கு போகிறதுக்கு வந்து எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா அங்கே தான் வந்து எனக்கு ஒரு குட் வைப் கிடைக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகும். அதனால தான் வந்து இந்த மாதிரி கோயிலுக்கு வந்து நான் தேடி பிடிச்சி நான் போவேன். ஸோ என் மூலிமா வந்து நீங்களே வந்து யாரோ ஒருத்தர் வந்து இந்த கோயிலில் வந்து ஒரு குட் வைப் ஃபீல் பண்ணிங்கன்னா இந்த கமெண்ட்டில் டெஸ்ட் பண்ணுங்கள், நான் அது கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். ஏன்னா வந்து ரொம்ப ஒரு ஏன்ஷியண்ட்டான டெம்பிளுங்க இது. இதில் நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும் ஒரு நல்ல ஒரு குட் வைப் இருக்குது. இன்னும் எஸ்பெஷலாக சொல்லப்போனால் இங்கே எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த இங்கே வந்து தனியாக வந்து சன்னதி அமைக்கப்பட்டிருக்கிற அதுக்குள்ளே இருக்கிற கோமதி அம்மன் தாங்க. ஆக்சுவலாக நான் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு டென் இயர்ஸ்க்கு முன்னாடி இங்கே வரும்போது நான் அப்போ எனக்கு ஒரு பார்த்த ஒரு வைப்பு, அது ஆக்சுவலாக அந்த கோமதி அம்மன் நான் நேரில் பார்க்கும்போது ஒரு ரியல் ஒரு ஒரு உமன் வந்து நான் நேரில் பார்க்குற மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு. அந்தளவுக்கு வந்து அதோட க ட்ரெடிஷ்னல் அந்த ஒரு கல்ச்சுரல் அந்த ஒரு குட் லுக்கிங் அந்த மாதிரி வே ஆஃப் லுக்கிங் அந்த மாதிரி இருந்துச்சு அது. ஸோ வந்து அந்தளவுக்கு வந்து ஒரு தத்ரூபமான சிலை வந்து வடிவமைச்சிருந்தாங்க. ஸோ ஒரு நாளைக்கு நீங்களே வந்து ஒவ்வொரு வியாழக்கிழமையோ இல்லை திங்கக்கிழமையோ இல்லை மகா சிவராத்திரி, மாத சிவராத்திரி, பிரதோஷ காலங்களில் இந்த மாதிரி வந்து ஒரு நாளாவது அந்த கோயிலில் வந்து ஒரு தர்ஷன் பண்ணிட்டு போங்க. ரொம்பவே ஒரு நல்ல ஒரு பிளெஸ்ஸிங்காக இருக்குங்க. பழமையான டெம்பிள். வந்தீங்கன்னா கண் கண்டிப்பாக வந்து ஒன் ஹவர் டைம் ஸ்பெண்ட் பண் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகிற அளவுக்கு வந்து நல்ல ஒரு வேல்யூபிளான இடம் தான் அது.
நீங்கள் எந்த இடத்துல உட்காந்தாலும் ஒரு குட் வைப் வந்து ஒரு ஃபீல் பண்ணலாம். அந்தளவுக்கு வந்து ரொம்ப ஒரு ஒரு நல்ல பிளஸ்ஸிங்காக ஒரு பிளஸ்டாக ஃபீல் பண்ண மாதிரி நீங்கள் இங்கேருந்து வெளியே போவீங்க. இதில் இருக்கிற கட்டிடக்கலை, ஒவ்வொரு கோயில் வந்து அமைஞ்சிக்கிற இடம், ஸ்தலங்கள், சன்னிதானங்கள் அமைக்கப்பட்டிருக்கிற ஒரு திசைகள், அந்த கோபுரம் எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு குட் வைப்பு தான் கொடுக்கும். ஸ்தல வருஷத்திலிருந்து முற்புறம் வரைக்கும் ரொம்பவே ஒரு நல்ல ஒரு பிளெஸ்ஸிங்காக இருக்குங்க. இந்த கோமதியம்மன் சன்னிதானத்துக்குள்ளேயே வந்து ஒரு குகை வந்து அமைக்கப்பட்டிருக்குது. அதை நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஏன்னா இப்போ இது வந்து சோ நம்ம சோழ காலத்தில் வந்து கட்டப்பட்டதுனால வந்து அவங்க எல்லாருமே அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா ஒரு குகை வந்து யூஸ் பண்ணுவாங்க. இந்த இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கு ஒரு சீக்ரெட்டாக. அது வந்து இந்த கோமதியம்மன் சன்னதிக்குள்ளேயே வந்து அமைக்கப்பட்டிருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல வீடியோவில் வந்து இதே மாதிரி ஒரு வேல்யூபிளான வீடியோவில் வந்து உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் டச்லேயே இருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.